வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் Pregnancy தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம் இல்லையா? அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது, அதாவது கருப்பையில் pcod பிரச்சனை இருக்கக்கூடியவங்க யாராக இருந்தாலும் அந்த pcodயை விரட்டி சீக்கிரமே நல்ல ஆரோக்கியமான கருமுட்டைகள் வளர்ந்து கரு உண்டாக்கக்கூடிய ஒரு மூலிகையை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏற்கனவே இந்த இந்த மூலிகையை பற்றி நிறைய முறை பார்த்துருக்கோம். சில தோழிகளுக்கு இதை ஃபாலோ பண்ணுறதுல கொஞ்சம் சந்தேகங்கள் இருக்குது. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்த்துடலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க தோழி. karbam தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். மூலிகைங்கிறது கழற்சிக்காய் தான். நிறைய பேருக்கு இதை பற்றி தெரிஞ்சிருக்கும், சிலருக்கு இது தெரியாமல் இருக்கும், சிலருக்கு இதை எப்படி சாப்பிடணும்னு தெரியாமல் இருந்திருக்கும். நான் ஃபஸ்ட் நான் நிறைய வீடியோவில் வந்து சொல்லியிருக்கேன். அதாவது நாட்டு மருத்துவம் எடுத்துக்கிறீங்க, கை மருத்துவம் எடுத்துக்கிறீங்க அப்படின்னும் பொழுது கொஞ்சம் வீரியம் அதிகமாக இருக்கும். அதனால் அதை வந்து கேர்ஃபுல்லாக எடுத்துக்கணும். யார் எடுத்துக்கணுமோ அவங்க மட்டும்தான் எடுத்துக்கணும்னு நான் நிறைய பதிவில் சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி மூலிகை தான் இதுவும். இந்த இந்த கழற்சிக்காய் வந்து பார்த்திங்கன்னா உடலில் வந்து எந்த பிரச்சனையுமே இல்லை, pcodன்னு மட்டும் சொல்லியிருக்காங்க, பீரியட்ஸ் கொஞ்சம் irregularஆக இருக்குது, பீரியட்ஸ் சரியாக வரமாட்டேங்குது, இந்த மாதிரி மா மாதவிடாய் தொடர்பாக பிரச்சனை ஏற்பட்டு இதனால் karbam தள்ளி போகுது அப்படின்னாலும் சரி, சினைப்பையில் வந்து நீர்க்கட்டிகள் இருக்கிறதுனால கருமுட்டை வளர்ச்சி தடைப்படுது, நீர்க்கட்டிகள் அதிகமாக இருக்கிறதுனால கருமுட்டைக்கு வளர்றதுக்கு கூட இடம் இல்லாத அளவுக்கு அதிகப்படியான நீர்க்கட்டிகள் இருக்குது அப்படின்னக்கூடிய பெண்களுக்கு கழற்சிக்காய் ஒரு வரம்னே சொல்லலாம். ஆனால் இதை எடுத்துக்கிறது ஒரு மெத்தட் இருக்குது. அந்த முறையை தவிர்த்து நம்ம எடுத்துக்கும் பொழுது இது கொஞ்சம் பக்க விளைவுகளை ஏற்படுத்துகிறதா வந்து சொல்கிறாங்க. ஆனால் நம்ம சேனலில் நிறைய பேருக்கு ஆரம்ப காலத்தில் karbam உண்டானதுக்கு காரணமே இந்த மருந்து தான். சரி, இப்போ இது வந்து எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, நாட்டு மருந்து கடைகளில் வந்து இது வந்து சுலபமாக கிடைக்கக்கூடியது தான். சில கடைகளில் பவுடராகவே விற்குது. ஆனால் நீங்கள் பவுடராக வாங்கிக்க வேணாம். அது எந்த அளவுக்கு உண்மையாக இருக்கும்னு, அதாவது ச சுத்தமான கழற்சிக்காய் பவுடராக இருக்கும்னு நம்மளால் நம்ப முடியாது இல்லையா? அதனால் கழற்சி காயாகவே நீங்கள் வந்து கடையிலேருந்து வாங்கிக்கோங்க. அதோடைய மேல் பகுதி வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கும். நல்லா அதை உடச்சி எடுத்துட்டு உள்ளே வந்து ஒரு சின்ன பருப்பு மாதிரி இருக்கும். அதை வந்து எடுத்துட்டு நல்லா வந்து இடிச்சிட்டு அதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் போட்டு அரைங்க. ஏன்னா அது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால மிக்சி ஜார் டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த கழற்சிக்காயை எப்படி எடுத்துக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கழற்சிக்காய்க்கு ஐந்து மிளகு, இதுதான் வந்து ரேஷியோ. நிறைய பேர் என்ன பண்ணுவோம்னா, ஒரு கழற்சிக்காய்க்கு ஐந்து மிளகு அப்படின்றத கணக்கு வச்சு ஒரு முப்பது கழற்சிக்காய் அதுக்கேற்ற மாதிரி மிளகை வந்து சேர்த்து அரைச்சி மொத்தமாக வந்து ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அதில் வந்து நம்ம வந்து தண்ணியில் மிக்ஸ் பண்ணி வந்து குடிப்போம். இது வந்து ஒரு ராங் மெத்தட். இப்படி நீங்கள் வந்து யூஸ் பண்ணக்கூடாது.
இதை நீங்கள் வந்து பவுடராக ஆக்கி யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு கலர்ச்சிக்காயை நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. மிளகையும் வந்து நீங்கள் வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு கால் ஸ்பூன் நீங்கள் வந்து கலர்ச்சிக்காய் பொடி எடுக்கிறீங்க அப்படின்னா ரெண்டு சிட்டிகை மூணு சிட்டிகை மிளகு பொடிங்கிறது சரியானதாக இருக்கும். அதுக்கு மேலே நீங்கள் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. இதுவே வந்து அந்த பயிரை வந்து அப்படியே நீங்கள் வாயில் போட்டு மென்னுட்டு ஒரு அஞ்சு மிளகையும் சேர்த்து அப்படியே உங்களால் வாயால் மெல்ல முடியும் அப்படின்னா நீங்கள் வந்து அந்த ரேஷியோ படி எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் பவுடராக தான் எடுத்துக்கிறீங்க அப்படின்னும் பொழுது ரெண்டையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி அரைச்சி வச்சுலாம் நீங்கள் வந்து எடுக்காதீங்க. இந்த மாதிரி பவுடர் தனியாக, பெப்பர் பவுடர் தனியாக எடுத்துக்கிறதே நல்லது. இதில் வந்து உங்களால் வந்து மோரில் வந்து மிக்ஸ் பண்ணி குடிக்க முடியும். ஏன்னா கலர்ச்சிக்காய்ங்கிறது கொஞ்சம் கசப்பு தன்மை உடைய காயாக தான் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறதுனால மோரில் கலந்து, புளித்த மோரில் கலந்து நீங்கள் வந்து குடிக்கும் பொழுது உங்களுடைய உடல் உஷ்ணத்தையும் குறைக்கும், uterus இல் இருக்கக்கூடிய புண்களையும் ஆற்றும். அது மட்டும் இல்லாமல் இந்த கலர்ச்சிக்காயோடு சேர்த்து குடிக்கிறதுனால நம்ம கருப்பையும் சினைப்பையில் வந்து இருக்கக்கூடிய நீர்க்கட்டிகளை வந்து குறைக்கும், கருமுட்டையோட வளர்ச்சியை வந்து நல்லாவே தூண்டி கொடுக்கும். இர்ரெகுலர் பீரியட்ஸ் வந்து நல்லாவே குறைஞ்சி வரும். பீரியட்ஸ் டைமில் பிளட் ஃப்ளோ வந்து அதிகமாகவும் இல்லாமல் குறைவாகவும் இல்லாமல் சரியான அளவில் வந்து உங்களுக்கு வந்து பிளட் ஃப்ளோ வந்து இருக்கும். ஸோ இவ்வளோ பெனிஃபிட்ஸ் வந்து கலர்ச்சிக்காய் எடுத்துக்கும் பொழுது நமக்கு வந்து கிடைக்கும். சீக்கிரமே கர்ப்பமும் உண்டாகும். இல்லை நீங்கள் வந்து மோரில் மோர் உங்களுக்கு பிடிக்காது, மோரில் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க முடியல அப்படின்னும் பொழுது ஒரு ஸ்பூன் தேனில் மிக்ஸ் பண்ணி நல்லா உள்ளங்கையிலே நல்லா குழச்சி அதை வந்து அப்படியே நீங்கள் வந்து சாப்பிட்டுக்கலாம். ஸோ இதுவும் வந்து ஒரு நல்ல ஒரு எனர்ஜியை வந்து உங்களுக்கு கொடுக்கும். தேனோடு சேர்த்து எடுத்துக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக அந்த மருந்து வேலை செய்கிற மாதிரி இருக்கும். ஸோ ரெண்டு வகையில் இதை வந்து எடுத்துக்கலாம். தேனும் பிடிக்கல மோரும் பிடிக்கல அப்படின்னவங்க வெது வெதுப்பான தண்ணியில் மிக்ஸ் பண்ணி குடிக்கிறது ஓகே. ஆனால் நல்ல பெஸ்ட்டு உங்களுக்கு வந்து ரிசல்ட் கிடைக்கணும் அப்படின்னா ஒன்று தேனோடு எடுத்துக்கோங்க, இல்லைன்னா மோரோடு எடுத்துக்கோங்க. நிறைய பேருக்கு pcod ப்ராப்ளம் இருக்கிறதுனால மெட்ஃபார்மின் டேப்லெட் கொடுப்பாங்க இல்லையா? ஸோ மெட்ஃபார்மின் டேப்லெட் எடுக்கிறவங்க இது கூடவே சேர்த்து நீங்கள் இந்த கலர்ச்சிக்காய் எடுத்துக்கும் பொழுது ரொம்ப ஃபாஸ்ட்டான ரிசல்ட்ஸ் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ கலர்ச்சிக்காய் எத்தனை நாள் எடுத்துக்கலாம்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து உங்களுக்கு பீரியட்ஸ் ஆகணுமா ஆகக்கூடாதா, எப்போ ஸ்டார்ட் பண்ணுறது அதெல்லாம் கணக்கு கிடையாது. நீங்கள் என்றைக்கு ஸ்டார்ட் பண்ணுறீங்களோ நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ச்சியாக சாப்பிடணும். பீரியட்ஸ் வந்தாலும் சரி வரலனாலும் சரி, நடுவில் என்ன ஆனாலும் ஒரு நாள் கூட மிஸ் பண்ணாமல் நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ச்சியாக காலையில் எம்டி ஸ்டொமக்கில் எடுத்துக்கோங்க. நாற்பத்தி எட்டு நாட்கள் முடிஞ்சிருச்சு அப்படின்னா அதுக்குள்ளேயே உங்களுக்கு வந்து karbam தங்கிருச்சு அப்படின்னா இதை வந்து எடுத்துக்க வேண்டாம். ஒருவேளை karbam தங்கலை அப்படின்னா ஒரு fifteen days, ten to fifteen days நீங்கள் வந்து ஃப்ரீயாக விட்டுறணும், எடுத்துக்கக்கூடாது. அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு ஃபார்ட்டி எயிட் டேஸ் எடுத்துக்கணும். இந்த மாதிரி ரெண்டு சைக்கிள் பண்ணும்போது karbam தங்கறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். மேக்ஸிமம் மூணு சைக்கிள் நீங்கள் பண்ணி முடிக்கிறதுக்குள்ளே கண்டிப்பாக உங்களுக்கு Pregnancy வந்து கன்ஃபார்ம் ஆயிரும். உங்களுக்கு வந்து pcod மட்டும்தான் பிரச்சனை, irregular periods மட்டும்தான் பிரச்சனைனா இது ஒரு பெஸ்ட்டு மெடிசன்ஸ் தான். கண்டிப்பாக நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். இதுக்கு கூட வந்து அசைவம் சாப்பிடலாமா, மருந்துகள் எடுத்துக்கலாமான்லாம் நீங்கள் வந்து யோசிக்க வேண்டாம். தாராளமாக எல்லாத்தையுமே சீட் சைக்கிளிங் ஃபாலோ பண்ணுறீங்களா இல்லை ட்ரீட்மெண்ட்டில் இருக்கீங்களா எல்லாமே வந்து இது கூட சேர்த்து எடுத்துக்கலாம். பக்க விளைவுகள் எதுவுமே இல்லை. ஏன்னா இதை வந்து ஒரு நாளைக்கு ஒரு பருப்பு விதம் தான் எடுத்துக்கிறோம் இல்லையா? ஸோ ரொம்ப குறைந்த அளவில் எடுத்துக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம உடலில் ஊறி அதுக்கப்புறம் தான் இது pcod நமக்கு ரெடியூஸ் பண்ணி கொடுக்கும். உடனே வந்து இதுக்கு வந்து ரியாக்ஷன் வந்து காட்டாது. நீங்கள் வந்து உடனே வந்து ரியாக்ட் பண்ணணும்னு நீங்கள் வந்து எதிர்பார்க்கக்கூடாது. நாற்பத்தெட்டு நாட்கள் நீங்கள் வந்து வெயிட் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய பிரச்சனையை குறைச்சி சீக்கிரமே karbam உண்டாக ரொம்பவே சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு மெடிசன் தான் இது. கண்டிப்பாக முயற்சி செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். சேனல் பார்த்துட்டு இருக்க என்னுடைய தோழிகள் எல்லாருக்குமே சீக்கிரமே ஆரோக்கியமான முறையில் மழலை செல்வம் கிடைக்கணும்னு சொல்லிட்டு நானும் மனதார வாழ்த்துறேன். அடுத்த ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கலாம் தோழி. நன்றி.